ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுலபமாக வீட்டிலேயே நாங்கள் Tin fish செய்யலாம். எப்படி செய்யறேன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் லின்னோ மீன் எடுத்து தலையையும் வாலையும் வெட்டிட்டு வடிவாக துப்புரவாக்கி கழுவிட்டு ரெண்டாக வெட்டி எடுத்திருக்கேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகுத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு, தக்காளி சோஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா மீனுக்கு மேலால் நிற்கிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்த்து போட்டு மூடிட்டு அவிய வைக்க வேண்டியதுதான். நான் ப்ரெஷர் குக்கரில் தான் வைக்கிறேன், நீங்களும் அதிலே வச்சு பாருங்கள். அவிய வச்சோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இல்லாட்டிக்கு ஒரு ஐம்பது நிமிஷம் நல்லா அவிய வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி அவிய வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான சுவையான tin fish ready. Tin fish என்று சொல்லலாம், மீன் டின் என்று சொல்லலாம், எது வேணாலும் ஃபிஷ் டின் என்று சொல்லலாம் நண்பர்களே, எல்லாம் ஒன்று தான். சரியா? அவிச்சு எடுத்தோம்னு சொன்னால் சுவையான Tin fish ready. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தோல் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மீன் டின்ல வாங்கும்போது எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கும். அந்த முள்ளெல்லாம் அவிச்சு போட்டு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி உடைச்சு பாருங்க, அதே மாதிரி டின் ஃபிஷ்ஷில் எப்படி உடையுமோ அதே மாதிரி வரும். நல்லா அவிய வச்சு போட்டு அப்படியே இறக்கி வச்சுக்கோங்க சொன்னால் ப்ரெஷர் தண்டை பாட்டில் வெளியேறினா பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். அந்த மீன் துண்டெல்லாம் மீன் டின்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே இந்த வீடியோ நான் பெரிய வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் என்னட்ட லெந்தாக இருக்குது வீடியோ பெருசாக போட்டிருக்கீங்க பெருசாக போட்டிருக்கீங்கன்னு சொன்னது நிமித்தமாக உங்களுக்காக நான் ஷோர்ட்டாக போட்டிருக்கேன். அதால் இதை பார்த்து நீங்களும் இந்த டின் ஃபிஷ்ஷை நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்க. அதே நேரம் உங்களுக்கு இந்த லின்னோ மீன் தமிழ் பேர் என்னன்னு தெரிஞ்சால் எனக்கு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? எனக்கு இதுல தமிழ் பேர் தெரியுதில்லை நண்பர்களே. இங்கே லின்னோ மீன் லின்னோ மீன் தான் கூடுதலாக எல்லா இடமுமே சொல்லுவினா, அதால எனக்கு அந்த பேர் தான் தெரியும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் தமிழ் பேர் எனக்கு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. இன்றைக்கு நான் மீண்டின் குழம்பு வைக்கிறதுக்காக லின்னோ மீனை வாங்கியாச்சு. சூப்பராக மீண்டின் குழம்பு வச்சாச்சு. அதே நேரம் நீங்கள் மீண்டின் கட்லட் செய்கிறேன்டா, மீண்டின்ல என்னென்ன செய்கிறீங்களோ அதை நீங்கள் எல்லாம் இந்த லின்னோ மீன் வாங்கி செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.